வணக்கம் நண்பர்களே, welcome to my channel let's play Dream11 Tamil. இன்றைக்கி நம்ம என்ன மேட்ச் பார்க்க போகிறோம்னா, லங்கா பிரீமியர் லீக்ல ரெண்டாவது மேட்சான தம்புல்லா வைக்கிங் வர்சஸ் கென்டி டக்கர்ஸோட Dream11 prediction தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் தமிழன் Dream11 கிங்னு நீங்கள் Search பண்ணி கூட நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ டைரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதாவது கென்டி டக்கர்ஸோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது. இப்போ அவங்களோட பாசிபிள் 11 அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குர்பஸு, குசால் பெரேரா, குசால் மெண்டிஸு, பிரெண்டன் டெய்லரு, குர்னாட்டானே, ஸோ இந்த 5 பிளேயருமே வேறு லெவலில் பேட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இல்லை ஒருத்தன் இப்போ வந்து குர்பஸ் அவுட் ஆகிட்டாருன்னா, இல்லை குசால் பெரேரா அவுட் ஆகிட்டான்னா குசால் மெண்டிஸ் அடிக்கிறான், இல்லை பிரெண்டன் டெய்லர் அடிக்கிறான். அதே மாதிரி யாராச்சும் இவங்க 2 பேரும் அவுட் ஆகிட்டாங்கன்னா குர்நாத்தையும் குர்பஸும் அடிக்கிறாங்க. அதால் 5ல் எவனாச்சும் 2 பேரில் செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்களே. அதால் அந்த டீம் வந்து பேட்டிங்கில் வந்து உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பவுலிங்கில் வந்து பிரதீப்பும் நவீன் உல்ஹாக்கும் இவங்க 2 பேருமே கொஞ்சம் முக்கியமான பவுலர்ஸ். ப்ளஸ் டெத்தில் போடக்கூடியது, அதாவது 16வதுலேருந்து 20 ஓவருக்குள்ளே போடுறாங்க. ஸோ பேட்ஸ்மேன் வந்து அடிக்கணும்னு நினச்சி ஆடும்போது அவுட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், ஈஸியாக இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல நம்ம 2 பேரையும் கண்டிப்பாக பிக் பண்ணிக்கணும். இது போக நீங்கள் யாரெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரசன்னாவை வந்து எடுக்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிஸ்க்கான ஆப்ஷன். ஆனால் பிரசன்னா வந்து உண்மையிலே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஏன்னா இந்த 5 பேரில் வந்து 3 பேர் டப்பு டப்புன்னு அவுட் ஆகிட்டான்னா பிரசன்னா தான் பேட்டிங் பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னா வந்து 6வது பவுலராக அந்த டீமில் இல்லை 7வது பவுலராக யூஸ் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் 1 இல்லை 2 ஓவர் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு விக்கெட் எடுத்தால் கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜிஎல்ல வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நவீன் உல்ஹாக்கும் நவீன் பிரதீப்பும் 2 பேரும் போதும். பிரசன்னாவை எடுக்கிறது உங்கள் சாய்ஸ். இந்த 5ல் 4 பிளேயர் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் பேட்டிங்கில். இப்போ வந்து தம்புல்லா வைக்கிங்ஸை பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்குவாட் நேம் லிஸ்ட் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பாசிபிள் 11 பார்க்கலாம். அதாவது இந்த டீமில் பேட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்வெல்லா, பால் ஸ்டெர்லிங்கு, தரங்கா இவங்க 3 பேரும் வந்து தரமான பேட்ஸ்மேன். அதாவது பவுலிங் பண்ண மாட்டாங்க, பேட்டிங் மட்டும்தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற பிளேயர்ஸ் வந்து இந்த 3 பிளேயர் தான், டிக்வெல்லா, பால் ஸ்டெர்லிங், தரங்கா. இதில் பால் ஸ்டெர்லிங் வந்து 2 மேட்சாக ஒழுங்கு ஆடலை. ஆனால் இந்த மேட்ச் வந்து எனக்கு தெரிஞ்சு பால் ஸ்டெர்லிங் வந்து கண்டிப்பாக ஆடுவார்னு தோணுது. ஏன்னா அயர்லாந்து டீமோட ரொம்பவும் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா அது வந்து பால் ஸ்டெர்லிங்காக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து அவரை டீமில் எடுங்க, மஸ்ட்டு பிக் அப்படின்னு போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சமித் பட்டேலு, தசுன் சங்கா இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் அண்ட் பவுலிங் பண்ணுறாங்க. சம்டைம்ஸ் சங்கா பவுலிங் பண்ணுறாரு மோஸ்ட்டாக, ஆனால் விக்கெட் இருக்கல.
சமித் பட்டேல் வந்து கண்டிப்பாக விக்கெட்டும் எடுக்கிறாரு, ப்ளஸ் பேட்டிங்கும் பண்ணுறாரு. அதாவது யூனிவர்சல் கேப்டன் வைஸ் கேப்டனில் இவர் வந்து சமித் பட்டேல் வந்து கண்டிப்பாக இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சலோ பெரேரா, இவர் வந்து ஸ்ரீலங்காக்கெலாம் சூப்பராக ஆடி இருக்கிறாரு T20 மேட்சை பொறுத்த வரைக்கும், அதால் எடுங்க. ஸோ இதுதான் இந்த டீமோட பேட்டிங். பவுலிங்கை பார்த்தீங்கன்னா அன்வர் அலி, புஷ்பா குமாரா, ரஞ்சிட்டா. ஸோ இந்த 3 பேரும் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பவுலிங்கில் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற பிளேயர்ஸு. ஏன்னா 3 பேருமே நல்ல ஒரு பவுலராக டெத்தில் போடுறாங்க மோஸ்ட்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா தரங்கா வந்து லாஸ்ட் மேட்ச் தான் போட்டார், 2 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அதை பேஸ் பண்ணி இந்த மேட்ச்சில் எடுப்போம், நம்மளும் டீமில் ஜிஎல்ஏ மேக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த டீமோட பேட்டிங் அண்ட் பவுலிங்கோட அனலைசிஸ். இப்போ வந்து ஸ்மால் லீக், கிராண்ட் லீக் யாரை கேப்டனாக போடலாம் பார்த்தீங்கன்னா சமித் பட்டேல், தர்ஷூனு, குர்நாட்டே, குஷேல் பெரேரா. இந்த 4 பேரும் நான் வந்து எஸ்எலுக்கு சஜஷன் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்கள் இந்த 4 பேரில் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கிராண்ட் லீக்கில் டிக்வெல்லா, பால் ஸ்டெர்லிங், குசால் மெண்டிஸ், பிரசன்னா எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் அடித்தா ஒன் சைடாக நம்ம அடிக்கலாம், தூக்கலாம், அதுக்கு தான் இதை எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து டேரெக்டாக டீம் எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். அதாவது ஆல்ரெடி ஒரு டீம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான், அதை அப்படியே இப்போ பார்க்கலாம். அதாவது குசால் பெரேரா, டிக்வெல்லாவை நம்ம 2 பேரும் விக்கெட் கீப்பரில் எடுத்திருக்கோம். பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா குருநாத்தே, குசால் மெண்டிஸ், பால் ஸ்டெர்லிங்கு, குர்பஸ்ஸு, பிரெண்டன் டெய்லர் வந்து ரொம்ப குட் ஆப்ஷன். நம்ம வந்து ட்ராப் பண்ணுறது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், ஏன்னா 2 மேட்சும் நல்லா ஆடிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டில் வந்து தர்ஷுனும் எடுத்திருக்கேன், சமித் பட்டேலையும் நான் எடுத்திருக்கிறேன். அடுத்து பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அன்வர் அலி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவீன் உல்ஹாக்கு, நவீன் பிரதீப். நான் சொன்ன மாதிரி முக்கியமான பவுலர்ஸ் எல்லாருமே நான் கவர் பண்ணிடுவேன். கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து யூனிவர்சல் கேப்டன் அப்படிங்களாம், யூனிவர்சல் வைஸ் கேப்டன் அப்படிங்களாம். அதாவது எல்லாருமே ட்ரை பண்ணக்கூடிய ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் இவங்களா தான் இருக்கும். இது போக மற்ற யாரையும் ரிஸ்க் எடுத்து சிலவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்போ டீமை சேவ் பண்ணிக்கலாம். அதாவது டிக்வெல்லா, பால் ஸ்டிர்லிங், தர்ஷுனு, சமித் பட்டேல், அன்வர் அலி, இந்த 5 பிளேயர்ஸுமே நம்ம வந்து கரெக்டாக கவர் பண்ணியிருக்கோம். இதில் வந்து சமித் பட்டேல் பவுலிங் பண்ணுவார், அன்வர் அலி பவுலிங் பண்ணுவார், சங்கா சான்ஸ் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் ஒரு 8 ஓவர் நம்ம கவர் பண்ணிடுவோம். நவீன் உல்ஹாக், நவீன் பிரதீப் 8 ஓவர் நம்ம கவர் பண்ணியாச்சு. பேட்டிங் ஃபுல்லாகவே இந்த டீமில் கவர் பண்ணியாச்சு. இங்கேயுமே அதே மாதிரி தான் டிக்வெல்லா, பால் ஸ்டெர்லிங், தர்ஷுனு, சமித் பட்டேல். ஸோ 2 டீமில் பேட்டிங் ஸ்ட்ராங்கோட போகிறோம். பவுலிங் வந்து முக்கியமான டெத்தில் போடக்கூடிய பவுலர்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ இதான் நம்ம டீமு. ஃபைனல் டீம் வந்து நம்ம டெலகிராம் சேனலில் வந்துடும், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களோட Dream11 ஃப்ரெண்டுக்கு நம்ம சேனலையும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ண சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நன்றி, வணக்கம். Let's play Dream11 Tamil.